விஜய் டிவியின் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் பாடகியாக தனது திறமையை நிரூபித்த சிவாங்கி அதன் பிறகு குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரசிகர்களை சிரிக்க வைத்தார். தற்போது சன் டிவியில் ஒளிபரப்பாகும் டாப் குக் டியூப் குக் நிகழ்ச்சியில் பங்கு பெற்று வருகிறார். இந்நிலையில் சமீபத்தில் 1.5 கோடி ரூபாய் மதிப்புள்ள மெர்சிடிஸ் பென்ஸ் GLE car ஒன்றை புதிதாக வாங்கியுள்ளார். தனது அப்பா அம்மா உடன் சென்று அந்த காரை அவர் வாங்கி இருக்கும் வீடியோவை நெகிழ்ச்சியாக அவரது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டுள்ளார். விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஒளிபரப்பாகி வந்த தங்கமகள் சீரியல் விரைவில் முடிவுக்கு வரவுள்ளதாக விஜய் டிவி நிறுவனம் ஏற்கனவே அறிவித்துள்ள நிலையில் இந்த சீரியலில் கதாநாயகியாக நடித்த அஸ்வினி இந்த சீரியலின் கடைசி நாள் படப்பிடிப்பில் எடுத்துள்ள வீடியோ மற்றும் புகைப்படங்களை வலைதள பக்கத்தில் வெளியிட்டு "Thanks for this beautiful experience" என்று பதிவிட்டுள்ளார். தமிழ் சினிமாவில் இயக்குனர் இமயம் என்ற பெயருடன் வலம் வந்த இயக்குனர் Bharathiraja சமீப காலமாக நடிகராக பல படங்களில் நடித்து வந்தார். இந்நிலையில் யாரும் எதிர்பாராத விதமாக அவரது மகன் மனோஜ் கடந்த மார்ச் மாதம் காலமானார். மகனின் மரணத்திற்கு பிறகு வெளியே வராமல் இருந்த Bharathiraja தற்போது அந்த துயரத்தில் இருந்து சிறிது வெளிவந்துள்ள அவரின் வீடியோ இணையத்தில் வெளியாகியுள்ளது. தமிழ் சின்னத்திரையில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக இருக்கும் நடிகை srideviashok சமீபத்தில் அவரது குடும்பத்துடன் tiruchendur முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. வரலட்சுமி விரதத்தை கடைபிடிப்பதன் மூலம் குடும்ப நலனும் சந்தான பாக்கியமும் செல்வ வளமும் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. அந்த வகையில் நடிகை rachithamahalakshmi அவரது வீட்டில் வரலட்சுமி பூஜை கொண்டாடிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம் நண்பர்களே, மக்களே, கண்ணுங்களா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். நல்வாழ்த்துக்கள், நல்ல ஆசைகள். I wish all of you a beautiful day. கண்ணுங்களா, வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் 8 2025, 2020 ஜூலைல தொடங்கின சீரியல் பாக்யலட்சுமி இன்னைக்கு வரலட்சுமி பூஜா. கண்ணுங்களா, பெருமாள் மகாலட்சுமியோட ஆசீர்வாதம் அனுகிரகம் உங்க எல்லா குடும்பத்துக்கும் இருக்கணும். நீங்க எல்லாருமே ஆரோக்கியமா சந்தோஷமா நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நல்ல நாள் இல்லையா? இந்த வெற்றிக்கு நான் ஏற்கனவே பல தடவை சொல்லிட்டேன், நீங்க தான் காரணம். மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு. என்னையும் ஒரு நடிகனா ஏத்துக்கிட்டு 5 வருஷம் தாங்கியிருக்கீங்க, சும்மாவா? ஐயோ, நிறைய பேர் கேள்வி கேட்கறீங்க, எப்போ அடுத்தது அப்படி இப்படி என்ன சீரியல் வரணும். இல்லப்பா, வரணும். என் வயசுக்கும் ரிட்டையர்ட் ஆகிற டைம்ல இருக்கேன். நல்ல கதாபாத்திரம், நல்ல டீம் அமையணும். இதே பாக்யலட்சுமி மாதிரி டீம் அமையணும். நானும் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். வேண்டாத நாள் இல்ல, வரும் வரும், கொஞ்சம் பொறுமையா வரும். ஓகே, ஜெயஹிந்த்.